ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2024வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு நடைபெறவிருக்கும் புத்தாண்டு பலன்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 2024வது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டுமல்லாமல் சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறுகிறது. ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான துல்லியமான கணிப்பை தரும். அதுபோல இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியினருக்கு எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது, கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி இவையெல்லாம் யோகம் பெறுமா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த 2024வது ஆண்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஆண்டு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மேஷ ராசியில் அமர்ந்து 5ஆம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் 7ஆம் பார்வையாக உங்கள் ராசி மீதும் 9ஆம் பார்வையானது உங்களின் தைரிய ஸ்தானத்தின் மீதும் விழுகிறது. அதுபோல சனி பகவானின் 3ஆம் பார்வையானது களத்திர ஸ்தானத்தின் மீதும் 7ஆம் பார்வையானது சிம்ம ராசியின் மீதும் 10ஆம் பார்வையானது குடும்ப தனஸ்தானத்தின் மீதும் விழுகிறது. மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். முக்கிய கிரகங்களின் அடிப்படையில் துலாம் ராசியினருக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தர்களுக்கு நற்பலன்கள் சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் 7வது இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறதுனால உங்களின் வாழ்க்கை துணையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வந்து செல்லும். சனி பகவானின் பார்வையானது பாக்கியஸ்தானத்துல விழறதுனால உங்களின் பேச்சுல கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நிதானமும் உண்மையான பேச்சு உங்களை காக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சகோதரர் சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் உண்டாகுங்க. அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டுல நற்பலன்கள் நிறைய கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் திறமையை நிரூபிக்கிறதுக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதால உங்களுக்கு ஆதாயமும் நற்பெயரும் கிடைக்க பெறும். சிலருக்கு திடீர் இடமாற்றம், வேலை சார்ந்த பயணங்கள், திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இருப்பினும் எவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு பார்க்கும் பொழுது, சில விஷயங்களில் பார்க்கும் பொழுது, அதாவது சக ஊழியர்கள் மத்தியில் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அவர்களிடத்துல நீங்கள் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வதன் மூலமாக அவை உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கு வாய்ப்பிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சற்று கடினமான சூழ்நிலை நிலவக்கூடிய ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்களின் கடின உழைப்பால மட்டுமே நற்பலன்களை அனுபவிக்க முடியும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க உங்களின் கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்றதும் சரியான வகையில பேசி எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்ப்பதன் மூலமா நற்பலன்களை துலாம் ராசியினர் பெறலாம். அது மட்டும் கிடையாது, பொறுமை நிதானம் அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தடைகள், தாமதங்கள் உருவாகலாம். இருப்பினும் உங்களுடைய கடும் முயற்சியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அரசு சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான பலன்களை உங்களால் பெற முடியும். இருப்பினும் நீங்க முயற்சியை விட்டுவிடக்கூடாது. விடாமுயற்சியே உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. உங்களுடைய தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்ய வாய்ப்புகள் அமையப்பெறுங்க. கலைத்துறையினர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு சற்று கடினமானதாக இருந்தாலும் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்களுடைய கடின உழைப்பிற்கு நற்பலன்களையும் உங்களால் அனுபவிக்க முடியும். மூத்த கலைஞர்களை அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. உங்களின் நலம் விரும்பிகள் மூலமா புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. மனக்குழப்பங்கள் அவ்வப்போது பிரச்சனையை தரதான் செய்யும். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் யோகா பயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரசியல்ல உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெறும் காலகட்டம். உங்களின் சிறப்பான செயல்பாட்டால முன்னேற்றம் வர வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி சிலருக்கு அலைச்சல்களும் தொண்டர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறும். தலைவர்களினுடைய அறிமுகம் உங்களை மகிழ்ச்சியில ஆழ்த்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சாதகமான சூழ்நிலை உருவாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களின் திறமையை வெளிப்படுத்த சாதகமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இருந்தாலும் உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. படிப்பு தொடர்பாக வெளிநாடு வெளியூர் செல்பவர்களுக்கு அதற்கான சாதக சூழ்நிலையும் உதவிகளும் தக்க சமயத்துல கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை அணிகளின் மீது அதிக ஆர்வம் ஏற்படும் ஆண்டாக இருக்கப்பெறும். குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. வீடு, மனை அப்படின்னு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்குங்க.
உங்களின் கனிவான பேச்சால குடும்பத்துல நற்பெயரையும் பெறுவீங்க. குடும்பத்திலையும் பணியிடத்திலையும் உங்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகள்ல மட்டும் பெண்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எந்த சமயத்திலையுமே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா நேரங்கள்லையும் எல்லா சமயத்திலையும் நீங்கள் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிம்மதி நிரந்தரமாகும். அலுவலகத்தில் அனுகூலமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடனிருப்போர் ஆதரவு உங்களுக்கு ஊக்கத்தை தருங்க. மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது பணிவே ரொம்ப ரொம்ப நல்லது. அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை அவசியம் கேளுங்க. இடம் மாற்றம், பதவி மாற்றம் அப்படின்னு வந்தா தவிர்க்காம ஏற்பது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பணத்தை கையாளக்கூடிய பொறுப்புல இருக்கிறவங்க கவனச்சிதறலுடன் இருக்கக்கூடாது. மீறி கவனச்சிதறலுடன் காணப்பட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்க ஆளாக வேண்டி வரும். அதனால பணத்தை கையாளும் பொறுப்பில் இருக்கிறவர்கள் கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த காரணத்தை கொண்டும் அலட்சியமோ கவனச்சிதறலோ இந்த ஆண்டுல இருக்கவே கூடாது துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதே சமயம் வீட்டில் பார்த்தீங்கன்னா விசேஷங்கள் வர தொடங்கும். விலகி இருந்த நட்பும் உறவும் வீடு தேடி வருங்க. யாரிடமும் இந்த ஆண்டுல கடுஞ்சொல் பேசாதீங்க. குழந்தைகளால பெருமை சேரக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. ஆடை ஆபரணம் சேரும். அதே மாதிரி வரவை சேமிக்க பழகி கொள்ளுங்க. செய்யக்கூடிய தொழிலில் ஆதாயம் அதிகரிக்குங்க. உங்களுடைய உழைப்புல சுணக்கம் கூடவே கூடாது. தெரியாத தொழிலில் புதிய முதலீடுகள் வேண்டாங்க. கூட்டு தொழில் மாற்றங்கள் வரும். அதே மாதிரி பத்திரங்களை பத்திரமாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் சார்ந்தோருக்கு அனுகூல காற்று வீசுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பாராட்டுகள் கிட்டவும் வாய்ப்பிருக்கு. மேலிடத்தினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளியுங்க. அரசு துறையில் இருக்கிறவங்க உயர்வுகளை தக்க வைத்து கொள்ள உழைப்புல சுணங்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எதையுமே திட்டமிட்டு நேரம் தவறாம செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய உயர்வுக்கு உத்தரவாதம் நிச்சயம் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சினிமா, நாடகம், கலைத்துறை சார்ந்தவங்களுக்கும் முயற்சிகள் பலன் நிச்சயமாக தரும். உடனிருக்கக்கூடிய யாரிடமும் படைப்பு ரகசியம் பகர வேண்டாம். அதே போல மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுடைய அறிவுரைகளை அவசியம் கேளுங்க. சக மாணவர்களுடன் போட்டி இருக்கலாம். பொறாமை எக்காரணத்தை கொண்டும் இருக்கக்கூடாது.
இரவுல அதிக நேரம் விழித்திருப்பதை மாணவர்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடல்நிலை சார்ந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுல அல்சர், அலர்ஜி, ஒற்றை தலைவலி, உணவு எதுகளிப்பு உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இயன்ற வரைக்கும் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2024வது ஆண்டு நீங்க நினைத்த விஷயங்களை நினைத்தவாறு செய்து முடிக்க ஏற்ற காலகட்டம் அப்படின்னே கொள்ளலாம். வேலை வாய்ப்பினை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பாராத மாற்றங்களை காணப்போகிறீங்க. அசுரவேக அளவிலான வளர்ச்சியை காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு, இடமாற்றம், பதவி மாற்றம், துறை சார்ந்த மாற்றங்கள் அப்படின்னு இது உங்களுக்கான ஆண்டாகவே இருக்கப்பெறும். முக்கியமா காதல் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுவரைக்கும் பெற்றோர்கள் உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது பச்சை கொடி காட்டுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. மேலும் திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்க எதிர்பார்த்தது போன்ற வரன் கண்டிப்பாக அமையப்பெறும். எந்தவித தடையும் இல்லாம பொருத்தமான வரன், சுபமான சந்திப்பு என்பது போன்ற திருப்திகரமான திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியத்திற்கு எதிர்பார்த்து காத்திருப்போருக்கு நற்செய்தி கிடைக்கப்பெறும். வீடு மனை சார்ந்த முதலீடுகளை செய்வீங்க. சொந்த வீடு என்ற கனவானது பலருக்கும் நினைவாகும் ஆண்டாகும். இல்லத்தரசிகள் தங்கள் நகைகளை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதீத வளர்ச்சி தரும் பல முதலீடுகளையும் செய்வீங்க. மாணவர்கள் பொறுத்தவரைக்கும் நீங்க இந்த ஆண்டு எடுக்கக்கூடிய முடிவானது உங்கள் வாழ்க்கையினை தீர்மானிக்கும் முடிவாக இருக்கப்பெறும். அதனால கவனமா முடிவெடுக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்க நினைத்த விஷயங்கள் கிடைக்கப்பெறும். மேலும் திருப்திகரமான மன வாழ்க்கையும் அமையப்பெறும். பயணங்கள் உங்கள் வெற்றியினை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்கள்ல பயணங்களால சந்தோஷங்கள், பரிசு பொருட்களும் கிடைக்கப்பெறும். பல விஷயங்கள்ல ராஜயோகம் அடிக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இருப்பினும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்படத்தான் செய்யும். அதனால உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்க பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் குருவின் நல்ல அருள் மேம்பட ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வாங்கி தருவதும் ஏழைகளுக்கு உங்களால முடிந்த உதவிகளை செய்யறதும் நல்லது. வியாழக்கிழமை தோறும் சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்துல குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது.